ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்னும் வழக்கம் போல் வந்து மார்னிங் வந்து எழும்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் வெந்நீர் ரெடி ஆகிட்டே இருக்குது, ஒரு பக்கம் வந்து காப்பி வந்து கொதிச்சுட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நெக்ஸ்ட் வந்து நேற்று கழுவி வச்ச பாத்திரத்தை எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போ வந்து நம்ம பாத்திரம் ஸ்டாண்டில் அடிக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் இட்லி தான் அவிக்க போகிறேன். அதுக்கு வந்து மாவு வந்து இட்லி குடத்தில் வந்து வீத்தி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஒரு ஃபேனில் கொஞ்சம் கடுகு, அப்புறம் வந்து வத்தல் போட்டு கொஞ்சம் இன்னும் வந்து சட்னி வைக்க போகிறேன். அதுக்கு வந்து சட்னிக்கு அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் வீற்றியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். தேவையான அளவு வாட்டர் ஆட் பண்ணி சட்னி சூப்பராக ரெடி ஆகியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லியும் சூப்பராக ஒரு தேங்காய் சட்னி தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் முடிஞ்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஆஃப்டர்நூனுக்குள்ளே ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ வந்து நான் வந்து இன்னும் பருப்பு கறி வைக்க போகிறேன். அதுக்கு கொஞ்சம் பருப்பை கழுவி வச்சுருக்கேன், கொஞ்சம் பச்சை மிளகாய், கொஞ்சம் தக்காளி, அப்புறம் வந்து கொஞ்சம் சின்ன உள்ளி, கொஞ்சம் வந்து பூண்டு, அப்புறம் வந்து கொஞ்சம் காயப்பொடி, கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். அப்புறம் தேவையான அளவு வந்து வாட்டரை விட்டு குக்கரை வந்து நான் வந்து அடுப்பில் வந்து வேக வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 10 விசிலுக்கு வந்து பருப்பை வந்து நான் வந்து வேக வச்சாச்சு. இப்போ ஒரு பக்கம் வந்து பீன்ஸை வந்து இன்னும் வந்து கொஞ்சம் பீன்ஸ் தான் இருந்து அதை தவிர வைக்க முடியாது. அப்போ இருந்த பீன்ஸை வந்து கொஞ்சம் பொடி பொடியாக நறுக்கி கொஞ்சம் உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வேக வச்சாச்சு. அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து வெண்டைக்காயை வறுவல் பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு ஃபேனில் வந்து கொஞ்சம் வெண்டைக்காயை வந்து இந்த பெரிய உள்ளியும் போட்டு வதக்கியேன் ஃப்ரெண்ட்ஸ். பெரிய உள்ளி இந்த பக்கம் வந்து நம்ம வந்து வேக வச்சு எடுத்த பீன்ஸை வந்து லைட்டாக எண்ணெய் விட்டு வேக வச்ச பீன்ஸை வந்து அதில் போட்டு வதக்கி, அப்புறம் வந்து கொஞ்சம் லைட்டாக மிளகு பொடி போட்டு சூப்பரான ஒரு சிம்பிளாக வந்து பீன்ஸ் வந்து வறுவல் வந்து ரெடி ஆகியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து வெங்காயம் வதங்கினதை வந்து நான் வந்து இப்போ வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்ச வெண்டைக்காயை போட்டு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி வந்து வதக்கியேன் ஃப்ரெண்ட்ஸ். வெண்டைக்காய் வந்து இப்போ வந்து வதங்கிட்டு நம்ம வந்து அடுத்தது வெண்டைக்காய் வதங்கினதை வந்து அதுக்கு தேவையான அளவு வந்து மஞ்சத்தூள் போடியும் ஃப்ரெண்ட்ஸ். மஞ்சத்தூள் அப்புறம் வந்து மிளகாய் தூள் போட்டு மிக்ஸ் பண்ணி வெண்டைக்காய் வந்து வதங்கினதை வந்து இப்போ கொஞ்சம் தேங்காய் தூறல் வந்து ஆட் பண்ணால் வந்து சூப்பராக வந்து வெண்டைக்காய் வறுவல் ரெடி ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இன்னும் வந்து கொஞ்சம் தான் இருந்தது. எல்லாமே வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாங்கினது தீர்ந்துருச்சு. இருந்ததை வச்சு சிம்பிளாக வந்து எல்லாமே ஒரு ரெசிபிஸ் வந்து ட்ரை பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பருப்பு வெந்தாச்சு. அதை வந்து நான் முட்டை கலக்க போட்டு நல்லா வந்து கடையும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இன்னும் கொஞ்சம் பருப்பு வந்து வேகல் வந்து குறைஞ்சிட்டு ஃப்ரெண்ட்ஸ், இல்லாட்ட நல்லா வேகும். இப்போ வந்து கடு தளிச்சு விட்டு சூப்பராக வந்து ஒரு பருப்பு கறி ரெடி ஆகியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து மார்னிங் உள்ள இப்போ ஒரு பக்கம் வந்து சாதம் வந்து அடுப்பில் வந்து வெந்துகிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து மார்னிங் எல்லா ஒர்க்கும் முடிச்சாச்சு. சரி பாத்திரம் எல்லாம் கழுவி முடித்தா வந்து நம்ம ஆஃப்டர்நூனில் லஞ்சுக்குள்ளே ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஆஃப்டர்நூனு என்னெல்லாம் பண்ணியிருக்கேன்னா, ஆஃப்டர்நூனுக்கு வந்து சாதம், அப்புறம் வந்து முட்டை வேக வச்சு எடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து பீன்ஸ் வந்து ஒரு வறுவல் பண்ணி வச்சுருக்கேன். நேற்று வச்ச தக்காளி ரசம், அப்புறம் வந்து பருப்பு கறி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து வெண்டைக்காய் வறுவல். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ்.
என்னுடைய சேனலில் வந்து நிறைய சிறுகதைகள் வருது ஃப்ரெண்ட்ஸ். நானே ஓனாக எழுதி ரைட் பண்ணி சிறுகதைகள். விருப்பம் உள்ளவங்க அந்த சிறுகதையை படித்து என்னுடைய சிறுகதை எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஆஃப்டர்நூன் ஒர்க்கெல்லாம் முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். திடீரென வந்து ஒரு ஞாபகம் வந்து, நம்மள்ட்ட இடியப்ப மாவு இருக்கே, அதை வச்சு ஏதாவது ஒரு ரெசிபிஸ் நம்ம பண்ணலாமே, சிம்பிளாக ஒரு ரெசிபிஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு படபடன்னு இருந்து கொஞ்சம் இடியப்ப மாவை தட்டியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இடியப்ப மாவை தட்டி கொஞ்சம் தேவையான அளவு அதுக்கு சுகரை வந்து தட்டி, அப்புறம் வந்து கொஞ்சம் தேங்காய் துருவல் அதில் போட்டு எல்லாமே நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் தேவையான அளவு வாட்டர் ஆட் பண்ணி, அதை கொஞ்சம் உருண்டை பதத்துக்கு வர்றதுக்குலாம் லைட்டாக வாட்டர் ஆட் பண்ணி அதை வந்து அந்த மாவை வந்து பிசைஞ்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். மாவு வந்து பிசைஞ்சு இப்போ வந்து சிறு சிறு உருண்டை, ஒரு ஆறு உருண்டை தான் வந்து ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து நான் வந்து இப்போ என்ன பண்ணியேன்னா வந்து ஒரு பாத்திரத்தில் வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம இட்லி குட்டத்தில் வந்து தண்ணி வந்து வேக வச்சுருக்கேன், தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து அது வந்து வாட்டர் வந்து கொதிச்சாச்சு. கொதிச்சது வந்து நான் என்ன பண்ணேன்னா வந்து உருண்டையாக நம்ம வச்சுருந்த மாவை வந்து அதில் வந்து இந்த இட்லி குட்டத்தில் வைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த தட்டு வந்து ஆறு இதாக இருக்கும். நம்மளுக்கு ஆறு உருண்டை வைக்க கரெக்டாக இருந்து ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சூப்பராக வந்து உருண்டை ரெடியாகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடித்தா லைக் பண்ண, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சேனலை.